स्वागत है। Welcome to Rapido.
உங்கள் அழைப்பு ரேபிடோ கஸ்டமர் கேர் முகவருடன் இணைக்கப்படுகிறது. தொடர ஒன்று ஐ அழுத்தவும்.
வணக்கம், எப்படி எனக்கு எப்படி உங்களை உதவலாம்?
சார் இப்போ கஸ்டமர் ஒன்று புக் பண்ணியிருந்தாங்க சார். இப்போ லொக்கேஷன் வந்தேன்.
Okay sir.
வந்து பத்து நிமிஷமாக நின்றுருக்கேன். அப்புறம் கால் பண்ணால் என்ன சொல்கிறாங்க, வேறு வண்டியில் ஏறி போயிட்டு அப்படின்றாங்க.
Okay sir.
அப்போ அந்த பத்து நிமிஷம் வெயிட் பண்ணது நமக்கு நான் வேஸ்ட்டு தானே சார்?
ஓகே சார், இல்லை உங்களுக்கு கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் ஆகலை சார்.
என்ன சார் புரியல.
இதுக்கு உங்களுக்கு கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் ஆகலை சார்.
இல்லை எதுவும் ஆட் ஆகலை சார்.
ஓகே சார், ஒரு வெயிட் பண்ணுங்க சார், செக் பண்ணுறேன். நீங்களே நீங்கள் கால் பண்ண ரெஜிஸ்டர் நீங்கள் இப்போ கால் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் சார் தானா சார்?
ஆ சரி. என்ன சார் புரியல.
சார் நீங்கள் இப்போது கால் பண்ணது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் தானா?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த நம்பர் தான், அந்த நம்பர் சேம் நம்பர் தான்.
ஓகே சார். சார் இது இந்த ஆர்டர் நீங்களே கேன்சல் பண்ணீங்களா சார்?
ஆமாம் சார், பத்து பத்து நிமிஷம் நின்றுருக்கேன். அவங்க ஆளுங்க பேருங்கன்னா அப்புறம் என்ன சார் பண்ணுறது? அவன் நின்றுட்டே இருக்கிறான் பாட்டுக்கு.
Okay sir.
அவங்களுக்கு கால் பண்ணால் வேறு வண்டியில் ஏறி போயிட்டாங்களா ஏறி போயிட்டாங்களா?
ஓகே சார், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார், செக் பண்ணுறேன்.
சரிங்க சார்.
சார் இதில் உங்கள் சைடுலேருந்து கேன்சல் பண்ணணும்னா அதுக்கு கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் ஆகாது சார்.
சரிங்க சார், இப்போ ஒரு பத்து நிமிஷமா அவர் கேன்சல் பண்ணவே இல்லை. நான் அப்புறம் ஒரு மணி நேரம் நின்று நின்றுட்டே இருக்கிறதா? கேன்சல் பண்ணாத வரையும் நான் நின்று நிற்க நின்றுட்டே இருக்குமா? கால் மணி நேரம் அரை மணி நேரம் நின்றுட்டே இருந்தா என்ன பண்ணுறது நான்? அவர் கேன்சலே பண்ணல, போய் படுத்து தூங்கிட்டாப்புல. பதினொன்று பதினொரு மணி ஆகுது. சரி போய் படுத்து தூங்கிட்டாப்புல. அப்போ நான் விடிய நின்று நின்றுட்டே இருக்குமா சார் நான்?
ஓகே சார், புரியுது சார். நீங்கள் சொன்னது எனக்கு புரியுது சார்.
அப்புறம் என்ன சார், நான் ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு பேசுகிறேன், வேறு வண்டி ஏறி போயிட்டு சொல்கிறாப்புல. சரி கேன்சல் பண்ணு சார்ன்ற பண்ணிட்டேனாப்புல, பண்ணவே இல்லை.
ஓகே
சரி அப்படியே போய் அவர் படுத்து தூங்கிட்டாப்புல. நான் அப்போ பண்ணுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும் போல். அப்போ தான் எனக்கு அமௌண்ட் கிடைக்கும், அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்கும். ஏங்க சார் அப்படி தானே சார்?
சார் புரியுது சார். அதனால உங்களுக்கு இங்கே கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் ஆகலை சார், அதனால தான் சார்.
அதே சார், இப்போ அவங்க அப்போ கஸ்டமர் வந்து எப்படி வேணால் பண்ணிக்கலாம், நாங்கள் வந்து இது பண்ண முடியாது.
சார்
அப்போ நாங்கள் அவங்க கேன்சல் பண்ணுறது வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்கும்.
ஓகே சார்.
அது பண்ணாமல் நாங்களே கேன்சல் பண்ணால் அமௌண்ட் கிடைக்காது. என்ன சார் அப்படி தானே?
ஆமாம் சார், உங்கள் சைடுலேருந்து கேன்சல் பண்ணால் கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் ஆகாது.
சரி சார், அவர் கேன்சலே பண்ணவே இல்லை, விடிய வரையும் கேன்சல் பண்ண என்ன பண்ணுறது நான்? அப்படி நின்றுட்டே இருக்கணுமா? வேறு ஆர்டர்லாம் எடுக்க முடியாது, அப்படி நின்றுட்டே இருக்கணுமா நான்?
வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். அவர் எப்படா கேன்சல் பண்ணுவார், நமக்கு ஏதாவது அமௌண்ட் கிடைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். அப்படித்தானே சார்? நீங்கள் சொல்கிற பார்த்தா அப்படியே பண்ணும் போல். ஏன் சார்?
இல்லை சார்.
அப்படி எப்படி சார்? சார் பத்து பத்து நிமிஷமா அவர் வந்து வரல, ஃபோன் போட்டதுக்கு வேற ஏறி போயிட்டு சொல்கிறா, அப்படி கேன்சலும் பண்ண மாட்டா.
சார் சார் இது உங்கள் சைடு
அப்படி அப்படி எப்படி நான் நான் கேன்சல் பண்ணாமா? நான் எப்படி நான் வேறு ஆர்டர் நெக்ஸ்ட் ஆர்டர் நான் போவேணாமா?
சார், நீங்கள் எங்கள் சைடு நீங்கள் கேன்சல் பண்ணால் கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் ஆகும் சார்.
அதே சார் நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் ஆர்டர் நான் போவேணாமா? நின்று வெயிட் பண்ணிட்டே இருக்கணுமா? நெக்ஸ்ட் ஆர்டர் நான் போகக்கூடாதா?
சார், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நான் சொல்கிறது உங்கள் சைடு.
ஆ ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா தரல. அப்புறம் என்ன நான் எதுக்கு தரல? நான் பைத்தியக்காரன் நின்றுட்டே இருக்கிறதுக்கு பத்து நிமிஷமா?
ஓகே சார், புரியுது. நான் சொல்கிறது நீங்கள் இப்போ கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் ஆகலையா சார்? இதில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் ஆகும் சார், எலிஜிபிலிட்டி இருந்தால். ஏன்னா உங்கள் சைடு நீங்கள் கேன்சல் பண்ணால் எங்கள் சைடு எனக்கு இதுக்கு கேன்சலேஷன் ஃபீஸ் ஆட் பண்ணி கொடுக்குறது ஆப்ஷன் இல்லை சார். அதுதான் சார் நான் சொல்கிறது.
பரவாயில்ல சார், நல்ல ஆப்ஷனாக இருக்குது சார். அப்போ வந்து கஸ்டமர் வேணால் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நாங்கள் தான் பாவம் மாட்டிட்டு முழிக்கணும் போல். மழையிலையும் வெயிலையும் ரேபிடோ ஓட்டுறது எங்கள் எங்கள் தப்பு போல். வேறு ஏதாவது நிறையா இது இருக்குது, அப்படி போய் போல் ஊப்பரு வேறு இருக்குல்ல. ரேபிடோ ஓட்டுறது தப்பு போல். அப்படித்தானே சார் இப்போ சொல்கிற போல பார்த்தா ஒரு ரூபா கேட்கல சார். நான் இப்போ நான் நின்று வேஸ்ட்டு தானே. பத்து ரூபா லாபம் இல்லை இல்லை. அவர் வாட்டுக்கு அவர் ஏறி போயிட்டாரு, கேன்சல் பண்ண மாட்டார். நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு கால் பண்ணால் நீங்கள் உங்களோட உங்களுடைய தரப்புலேருந்து பதில் சொல்கிறீங்க. நான் என்ன நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் சார்? அப்போ வந்து ரேபிடோ வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வேறு வேறு எது போகணும் போல். அப்படியே சரியாக வரும் போல். ஏன் sir? Hello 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 sir கேட்குதா? என்ன சார் பேசுங்க சார் காணா? ஹலோ சார் கேட்குதா சார்? சார் கூட ஹோட்டலில் கூட்டு போயிட்டாரு. என்ன பண்ணுறது?